வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
பாருங்கள், 14/8/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 13/8/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலகிராம் சேனலில் இருக்குது. டெலகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கன்பா. இன்றைக்கி 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 066. இந்த 066க்கு பார்த்தீங்கன்னா 0 கிடச்சிருக்கு. 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக சி போர்டில் கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 06 நம்ம வந்து சேர்த்து கொடுக்கல, ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 06 வந்து நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 06 அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏசி ஏபி இது வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஸ்ட்ராங்காகவும் ஒரு பாக்ஸை வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 0 0 பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு வந்து ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக ஒரு போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 2 5 5. 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு மிஸ் ஆகிருக்குது இதில். மற்றபடி பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா 208. இந்த 208க்கு பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 2 8 ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிருக்குது. 0 0 பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கும் நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு போர்டு வந்து நல்ல ஒரு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு மெயினாக வந்து பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 14/8/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 63, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 17, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 58. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 37 31 35 18 78 68. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 37 78. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 615 618 675 678 315 378. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 378 315. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 17 17லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்து ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 13, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 27, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 6.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 1 2 1 4 1 5 1 6 2 6 4 5. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 1 2 1 5. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 2 5 1 2 6 1 4 5 1 4 6 3 2 5 3 4 6. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 1 2 5 1 4 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 6 5 6லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 6. ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 5 3 5 1 5 6 2 3 2 1 2 6. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 2 3 2 1. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 3 9 5 3 6 5 1 9 5 1 6 2 3 9 2 1 6. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 5 3 6 2 3 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 2 5 2லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 1 1 7 7 5 5 2 2 அப்படின்னு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.